ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ தான் இது. நிறைய பேர் இப்போ ரீசன்ட் வீடியோஸில் ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. பட் சேம் கமெண்ட்ஸே நிறைய பேர் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கு ஒரு கிளா கிளாரிஃபிகேஷன் இருக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். பட் என்ன மோட்டிவேஷ்னல் பண்ணுறது வந்து உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்டு தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் இல்லை ஒரு கமெண்ட் போட்டு போங்க, எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு சில பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, எனக்கு வந்து ஆசையாக இருக்குது ஸ்டிச் பண்ணுறதுக்கு, ரொம்ப பிடிக்கும், என்கிட்ட மிஷின் இருக்குது, எல்லாமே இருக்குது, டைம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நான் ஸ்டிச் பண்ணேன்னா ஏடா கூடமாக போகுது, ஃப்ரண்ட்டு சரியில்லை, ஸ்லீவ் வாஸ் ஷோல்டர் நழுவுது அப்படின்னு நிறைய வந்து கமெண்ட் சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் கேளுங்க. உங்களுக்கு டைலரிங் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்கள் டைலரிங் கற்றுக்கணும், டைலரிங் நான் பண்ணணும், நான் ஒரு டைலராக ஆகணுன்ட்டு நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட்டான முடிவை எடுங்க. அந்த முடிவு எ உங்கள் மனசில், ஆழ் மனசில், நான் வந்து டைலரிங் கற்றுக்க போகிறேன், நான் ஒரு டைலராக ஆக போகிறேன். இப்போது ஒரு ஒரு யாராவது ஒருத்தவங்க நீங்கள் என்னம்மா பண்ணிகிட்ருக்கீங்கன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது நான் ஒரு டைலர். அதாவது நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்தால் கூட சரி, நீங்கள் ஒரு டைலர்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த டைலருக்கு உண்டான அந்த யோசனையும் சரி, அந்த ஸ்டிச்சிங் ஸ்டைலும் சரி, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணேன். நான் கற்றுக்கிட்டு இருக்கும் போதே வந்து நான் டைலர்னு நான் சொல்லுவேன். என்னை கிண்டல் பண்ணுவாங்க எல்லாருமே, இப்போ தான் கற்றுக்கிற, பாபின் கேஸில் நூலே உனக்கு கோக்க தெரியாது, நீ எல்லாம் ஒரு டைலரா அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் கூட இன்றைக்கி வந்து எங்கேயோ இருக்கிறாங்க. அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வருவ அவள் பின்னாடி போவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலம்மா. நான் வந்து யாருக்கும் முன்னாடி போகணுன்னு நான் நினைக்கல, நான் வந்து டைலரிங் கற்றுக்கணும், நான் ஒரு டைலர் ஆகணும், இதுதான் என்னுடைய எண்ணமாக இருந்தது. நீங்களும் நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சக்ஸஸாக இருக்கும். First point. Second வந்து ஒரு ப்ளவுஸோ சரி இல்லை எதுவாக இருக்கட்டும், நீங்கள் ஸ்டிச் பண்ணணுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா அதில் கண்டிப்பாக அலட்சியம் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ட்ரெஸ்ஸு தானே இது, பரவாயில்ல, தையல் கோணையாக போனால் பரவாயில்ல, நம்ம தானே போட போகிறோம், பட்டி கொஞ்சம் கிராஸாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம தானே போட போகிறோம், ஃப்ரண்ட்டில் ஷேப் இல்லையா பரவாயில்ல, நம்ம தானே போட போகிறோம். ரொம்ப ரொம்ப தப்பு. இதுவே நீங்கள் ஸ்டிச் பண்ணும் போதே உங்கள் வீட்டில் இருக்கிற வேறு யாருக்கா வேணா இருக்கட்டும், ஏன் உங்கள் அம்மாவுக்கு கூட இருக்கட்டுமே, அது நம்மளை பெற்ற அம்மாவே இருந்தால் கூட சரி, நம்ம ஸ்டிச் பண்ணும் போது கண்டிப்பாக நம்ம கையிலேருந்து நம்ம மைண்டுலேருந்து நம்ம உடம்பு வரைக்குமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பரபரப்பாக ஆகிடும். அது வந்து ஸ்டிச் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறவங்க வந்து இதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. எத்தனை பேர் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய மாமியாருக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ரொம்ப ரொம்ப பயந்து ரொம்ப ஸ்லோவாக அப்படி தான் நான் ஸ்டிச் பண்ணேன். பண்ணும்போதே வந்து ப ஃபஸ்ட்டு ப்ளவுஸே வந்து எனக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஏடகுடமாகவும் வரல, ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அக்யூரேட்டாக வந்தது. அதாவது அவங்க போட்டு பரவாயில்லம்மா நல்லாயிருக்கு வீட்டுக்கு போட்டுக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லும் போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அவங்க போட்டுட்டு இருக்கும் போது நான் அவங்கள பார்ப்பேன், பரவாயில்லையே நம்ம இந்த அளவுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுறோமா, அப்போ நம்ம ஸ்டிச் பண்ண தெரியுமா, நம்மளுக்கு நம்மளுக்கு ஸ்டிச் பண்ண தெரியுமான்றதே வந்து எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. ஆனால் அந்த ப்ளவுஸுக்கு அப்புறம் ஒரு சில ப்ளவுசஸ் வந்து நான் வெளி ஆளுங்களுக்கு ஸ்டிச் பண்ணி பழகிட்டு எனக்குன்னு ஒரு ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணும் போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்மளுக்குன்னு ஒரு ப்ளவுஸ் தைக்கும் போது நம்மளுக்கு அலட்சியம் வருது. ஸோ அந் அதே ஃபஸ்ட்டு ப்ளவுஸு கூட சரி, நான் எனக்குன்னு நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக நான் இந்த இடத்துல ஒரு டைலராக ஆயிருக்கவே மாட்டேன். ஸோ அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கம்மி விலையில் ஜஸ்ட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி ருபீஸ்லேயே வந்து ஒரு நார்மல் ஃபுல் வாயில் ப்ளவுஸ் இப்போது ஒரு மீட்டர் ப்ளவுஸே வந்து சேல் ஆகிட்டுருக்கு. நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஸ்டிச் பண்ணி பழகும் போதே ஒரு மீட்டரில் பழகுங்க. அதாவது பத்தும் பத்தாத துணிகளில் பழகக்கூடாது, அதுவும் மெயினான விஷயம். இப்போ வந்து ஒரு thirty six size thirty eight size இருக்காங்க, அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் எண்பது பாயிண்டில் எடுத்து ஐயோ என்னடா இது அப்படின்னு மண்டையை குழப்பிட்டு இருந்தீங்கன்னா ஸ்டிச்சிங் மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். அதுவே நீங்கள் ஒரு மீட்டர் ப்ளவுஸில் இங்கே எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக யோசிக்கவும் செய்யணும், பட் கிளாத்தும் நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கணும். இந்த ப்ரொசீஜரில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் டைலரிங் ஃபீல்டில் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுசஸ் இருக்கும். உங்களதோ இல்லை அம்மாதோ யாரதாவது ஒரு சில ப்ளவுசஸ் இருக்கும். அந்த ப்ளவுசஸ் வந்து பார்ட்டி வியர் ப்ளவுஸு எடுத்துக்கோங்க, டெய்லி வியர் ப்ளவுஸும் எடுத்துக்கோங்க. ஒரு ஒன் ஹவர் உங்களுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருக்க டைமில் அந்த ப்ளவுசஸை ஒரு ஒரு ப்ளவுசஸாக எடுத்து அவங்க எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, எப்படி அவங்க பட்டி வச்சுருக்காங்க, எப்படி அவங்க ஊக்கு போட்டிருக்காங்க, ஃப்ரண்ட்டு ஷேப் எப்படி எடுத்திருக்காங்க, ஒரு பார்ட்டி வியர் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, கிராஸ் கட்டு ஸ்ட்ரெயிட் கட்டு எப்படி இதை பண்ணியிருக்காங்க, கிராஸ் கட் ப்ளவுஸ்னால் என்ன, ஸ்ட்ரெயிட் கட் ப்ளவுஸ்னால் என்ன அப்படின்றத எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. எடுத்த உடனே ஒரு டைலருன்னா சிசர் வாங்கணும், மிஷின் வாங்கணும், ஸ்கேல் வாங்கணும், ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ற ஒரு அந்த மாதிரியான தாட் இல்லாமல் உங்கள் மனசுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு நம்ம பிகினர்ஸு, அதாவது எல்லா விஷயத்துலையுமே நம்ம பிகினர்ஸ் தான். நம்ம இப்போ கற்றுக்க போகிறோம், கற்றுக்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம டைலர் அப்படின்ற ஒரு தாட் வந்து உங்களுக்கு வரணும்.
ஸோ அந்த மாதிரியான அடிப்படை விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு டைலரிங்கில் உள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். இன்னொரு விஷயம் வந்து சோம்பேறித்தனத்தை கண்டிப்பாக விடணும். நீங்கள் டைலரிங் கற்றுக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. அதாவது எப்படி சொல்கிறது, பேக் பெயின் வரும். தென் நம்ம நார்மல் டைமில் நல்லா மத்தியானம் தூங்கி பழகிருப்போம். இன்னொன்று வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கும் போது மொபைல் நோண்டியிருப்போம், டிவி பார்த்துருப்போம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட அரட்டச்சிருப்போம், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணியிருப்போம். பட்டு நம்ம டைலரிங்னு ஒரு வேலை நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம வரும்போது அந்த விஷயங்கள்லாம் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது வரும். ஒரு சில விஷயங்களை அவாய்ட் பண்ணால் தான் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்குன்னு என்டர்டெயின்மெண்ட்டே இருக்கக்கூடாதா, நான் இந்த வேலையே தான் செஞ்சுட்டு இருக்கணுமா, இதுதான் லைஃபா அப்படின்லாம் கேட்காதீங்க. நம்மளுடைய லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்து தான் ஆகணும். அது விட்டு கொடுக்கறது வெளியாளுக்கு இல்லை, நம்மளுக்காக நம்ம அந்த விஷயங்களை விட்டு கொடுக்குறோம். அப்படியே ஒரு வேளை என்டர்டெயின்மெண்ட்க்கு நீங்கள் மொபைல் பார்க்கணும், இல்லை என்டர்டெயின்மெண்ட் நான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அதுலேயும் உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக தான் நீங்கள் தேடி போகணும். அப்போ தான் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் என்னையே உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். நான் வந்து டைலரிங் கற்றுக்கும் போது பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து டைலரிங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுற சீசன் அது. நான் சொல்கிறது மோர் தென் ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக்கு சொல்கிறேன். அப்போ வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுற டைம் பீக் ஹவர்ஸ். அப்போது அப்போ நான் மொபைல் நோண்டும் போது பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை நான் பார்க்க மாட்டேன். எனக்கு என்ன தேவை, அதாவது டைம் பாஸும் ஆகணும், தென் என்னுடைய விஷயங்களையும் நான் தெரிஞ்சுக்கணும். அப்போ பண்ணும்போது நான் டைலரிங் சம்மந்தப்பட்ட வீடியோவாக தான் பார்ப்பேன். அப்படி இல்லையா ஆரி சம்மந்தப்பட்ட வீடியோவாக பார்ப்பேன். அதுவும் இல்லையா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு என்னுடைய பழைய ப்ளவுஸை எடுத்து எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்காங்கன்றதை பார்ப்பேன். ஸோ நம்மளுக்கு வந்து சும்மா மிஷின்லேயே உக்காந்துட்டு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் போயிடுவோம். பட் அது மாதிரி இல்லாமல் நம்ம டைம் பாஸ் பண்ணணுன்னாலும் இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்குள்ளார வந்து ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் நீங்கள் வச்சுக்கோங்க, என்னால் முடியும். இன்றைக்கி மார்னிங் கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. அவங்களுடைய நேம் வந்து எனக்கு சரியாக தெரியல, கரூர் மாவட்டத்துலேருந்து நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நேம் மறந்துட்டேன் சிஸ்டர், சாரி. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு கட்டிங்லாம் பண்ண தெரியுது, எங்கள் வீட்டில் மிஷின் எல்லாமே இருக்குது, பட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப பயந்து வருது அப்படின்னாங்க. நான் கேட்குறேன், ஏன் பயம்? இப்போது எந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க, அது டைலரிங்கை விடுங்க, எந்த விஷயமா இருக்கட்டும், அந்த இப்போ ஒரு ஒரு வீட்டில் நீங்கள் ஒரு சமைக்கவே செய்கிறீங்க வச்சுக்கோங்களேன், எடுத்த உடனே உங்களால் பிரியாணி செஞ்சிட முடியுமா? எடுத்த உடனே வந்து சிக்கன் சுக்கா அது மாதிரிலாம் செஞ்சிட முடியுமா? ஸோ எதுவுமே வந்து ஈஸி கிடையாது.
நான்லாம் பார்த்தீங்கன்னா ரசத்துலேயே வெங்காயம் போட்டு தாளிச்சவ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேமிலி ஃபுல்லாகவே நான் என்ன பண்ணுறேனோ அதுதான். பட் நான் எது பண்ணாலும் நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்திருக்கேன்னா, அது எந்த வேலையாக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் வரவே வராது. அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தப்பு பண்ணாதானே நீங்கள் ஃபஸ்ட்டு அது தப்புன்றதை தெரிஞ்சுக்குவீங்க சிஸ்டர். உங்களை பர்டிகுலராக உங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ஷோல்டரே நீங்கள் மார்க் பண்ணுறீங்க வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு ஃபார்ட்டி எயிட் சைஸில் ஒரு ஷோல்டர் ஒரு ப்ளவுஸ் நீங்கள் மார்க் பண்ணுறீங்க. அவங்களுக்கு இன்ச்சஸ் எவ்வளோ வைக்கணும்? சிக்ஸ் வைக்கணும். பட் இப்போ ஒரு தேர்ட்டி ஃபோர் சைஸில் நீங்கள் ஒரு ஷோல்டர் வைக்கிறீங்க, அவங்களுக்கு இன்ச்சஸ் எவ்வளோ வைக்கணும்? ஒரு ஃபைவ் வச்சாலே போதும். ஸோ அந்த தேர்ட்டி ஃபோர் சைஸ்க்கு வந்து நீங்கள் ஃப சிக்ஸும் ஃபார்ட்டி சைஸுக்கு வந்து நீங்கள் ஃபைவும் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல கண்டிப்பாக தப்பு வரும். இப்போ நான் வந்து இவ்வளோ அக்யூரேட்டாக கிளியராக மெஷர்மெண்ட் சொல்கிறேன்னா இந்த தப்பு எல்லாமே நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன். ஷோல்டரில் வரும் பாருங்கள் எனக்கு பிரச்சனை, அப்படி வரும். எனக்கு வேணாண்டா எப்பா அப்படின்னு ஒதுங்கி போனவங்க என் கூடலாம் வந்து நிறைய பேர். நாங்கள் மொத்தம் வந்து ஒரு ஒரு மூணு பேர்கிட்ட ரொம்ப டீப்பாக டைலரிங்கில் இறங்குனோம், ப கற்றுக்கணும் செய்யணும் அப்படின்னு. அதில் ஒருத்தவங்க வந்து செட் ஆகலை அப்படின்ட்டு போயிட்டாங்க. இன்னொருத்தவங்க பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு போயிட்டாங்க. எங்கே போனால் என்ன, நம்மளுடைய மைண்டு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வீடியோவை கூட அப்லோட் பண்ணியிருப்பேன். ஒரு விஷயம் வேணும்னா ஆசைப்பட்டால் போதாது, அதை அடம் பிடிக்கணும், கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும். ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம கைக்கு வந்தே தீரும். தப்பு பண்ண உடனே தூக்கி போடாமல் அந்த விஷயங்கள் எதனால தப்பாச்சு, சரி ஓகே இது வேண்டாம் நெக்ஸ்ட்டு பண்ணலாம், இதுவும் வரலையா சரி ஓகே நெக்ஸ்ட்டு பத்து வாட்டி பண்ணுங்கள், பதினோராவது வாட்டி வந்தே ஆகும். அது நீங்கள் டைலரிங்குன்னு கிடையாது, நீங்கள் வீட்டில் ஒரு ஃபேமிலி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க. ஒரு சில பேர்லாம் நீங்கள் சமைக்கிறத வச்சு கிண்டல் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே நடக்குது. அவங்கள தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு நாலு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். அதுக்குன்னு எவ்வளோ வீடியோஸ் இப்போ போட்டுட்ருக்காங்க. நீங்கள் தேவையில்லாமல் ஷார்ட்ஸில் தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களை நீங்கள் எப்படி இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். உங்கள் கூட இருக்கவங்களையும் சரி, உங்கள் பக்கத்தில் உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் ரிலேட்டிவ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக வேணால் இருக்கட்டும், உங்களை டீ டீமோட்டிவேட் பண்ணாமல் இருக்கணும். நீங்கள் வந்து உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கணும். அதுக்கு உங்களை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும், உங்கள் மைண்டை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. நம்மளை சுற்றி இருக்கவங்க பேசுகிறவங்களும் சரி, நம்ம கூட இருக்கிறவங்களும் சரி, அவங்களுக்குலாம் வந்து ஃபஸ்ட்டு டைம் இல்லை, அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அவங்கவுங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்குது. உங்கள் பிரச்சனையை பேசுகிறது தான் அவங்களுக்கு வேலைன்ட்டு கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் பேசுகிறீங்க வச்சுக்கோங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசுவீங்க. இல்லை ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஃப்ரெண்டு ஒரு ஒன் ஹவர் பேசுவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க போயிடுவீங்க. அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கும் ஃபேமிலி, அவங்கவுங்களுக்கு வேலை இருக்குது. உங்களை பற்றி பேசுகிறது மட்டும்தான் வேலை கிடையாது. ஸோ உங்கள் வேலையில் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. அவங்க என்ன சொல்லிடுவாங்க, இவங்க என்ன சொல்லிடுவாங்க, இது மாதிரி பண்ணால் அவங்க நம்மளை கிண்டல் பண்ணுறாங்களோ, கேலி பண்ணுறாங்களோ. நீங்கள் ரெடி ஆகி ஒரு டைலராக நிற்கும் போது அதே வாய் என்ன தெரியுமா சொல்லும்? பரவாயில்லையே, நீலாம் வந்து டைலராக ஆவ, நீ எல்லாம் வந்து அச்சீவ் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த வார்த்தையை என்னை பார்த்து இப்போ ரீசன்ட் டைமில் நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இதை நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு மினிமம் இல்லை மேக்ஸிமம் த்ரீ இயர்ஸ் ஆச்சு. த்ரீ டேஸ் இல்லை, த்ரீ மந்த்ஸ் இல்லை, த்ரீ இயர்ஸ் ஆச்சு. என்ன மோட்டிவேட் பண்ணுறது பார்த்திங்கன்னா உங்களுடைய கமெண்ட்டு தான். நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன போடலான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.